தவெகவோட இரண்டாம் மாநில மாநாடோட ஏற்பாடுகள் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இறுதி பணிக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இப்ப அந்த மாநாடு தீடல் அப்படின்றதே ஒரு மினி டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாறி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அங்க குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள் அப்படின்னு எல்லாருமே மாநாடு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அங்க வந்து சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க போட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுத்து போடுறது அப்படின்னு ஒரு மினி டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்திட்டாங்க அந்த மதுரை மாநாடு தீடலையே. முக்கியமா இந்த மாநாடு தீடல்ல நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்தது. இப்ப ரீசெண்டா வந்திருக்க அப்டேட் என்ன அப்படின்னா, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டேகை வந்து அங்க பிரம்மாண்டமா வந்து வைக்க போறாங்க. அதே மாதிரி மக்கள் விரும்பும் வெற்றி தலைவர் விஜய் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான டெக்ஸ்டா அங்க இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஓவராலா இந்த மாநாடு அப்படின்றது இது வரைக்கும் யாருமே பார்த்துடாத ஒரு மாநாடா இருக்கும். ஹைலி டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க ப்ராப்பரா பண்ணியிருக்காங்களா? இந்த மாநாடு அப்படின்றது அவங்களுக்கு வெற்றி அடைஞ்சதா இல்லையா, வெற்றி அடையுமா இல்லையா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. நீங்க இந்த தவெகவோட இரண்டாம் மாநில மாநாடோட ஏற்பாடுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.